இந்தியாவுக்கு எதிரான இந்த மேட்ச்சில் நாங்கள் ஈஸியாக ஜெயிக்க வேண்டியதுங்க, இதுதான் தோல்விக்கு காரணம்னு தோல்விக்கு பிறகு ஆப்கான் கேப்டன் Rashid Khan வேதனையோட பேசியிருக்காரு. ஸோ தோல்விக்கு பிறகு அவர் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா விசஸ் ஆப்கான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான சூப்பர் எயிட் உலகக்கோப்பை மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி மூணு ரன், ஹர்திக் பாண்டியா முப்பத்தி இரண்டு ரன் அடிச்சு அதிரடியாக விளாண்டதுனால இருபது ஓவர் முடியல எட்டு விக்கெட்ல பிறகு நூற்றி எண்பத்தி ஒரு ரன் அடிச்சாங்க. பின்னர் கிளம்பிறங்கிய ஆப்கான் அணி இருபது ஓவர் முடியல பத்து விக்கெட்ல பிறகு நூற்றி முப்பத்தி நாலு ரன் மட்டும் அடிச்சதுனால பும்ரா மற்றும் இந்திய வீரர்கள் சிறப்பாக பந்து வீசினதுனால நாற்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் ஆப்கானை வீழ்த்தி இந்திய அணி சூப்பர் எயிட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசிய ஆப்கான் கேப்டன் Rashid Khan, இந்த ஆடுகளத்தில் நூற்றி எழுபது நூற்றி எண்பது அப்படிங்கிற டார்கெட் பெரிய அணிகளுக்கு எதிராக எங்களால் அடிக்க முடிஞ்ச ஒரு டார்கெட் தான். நிச்சயம் இந்த டார்கெட்டை நாங்கள் சேசிங் பண்ணியிருக்கணும். நாங்கள் சிறப்பாக செயல்பட்டிருந்தால் இந்த போட்டியை வென்றிருக்க முடியும். எங்களுக்கு அந்த திறமை இருக்குது. ஆனால் இந்த போட்டியில் நாங்கள் தோக்க எங்கள் வீரர்களுடைய தவறான மனநிலை தான் காரணம். இது போல் முக்கியமான போட்டியை ஜெயிக்க சரியான மனநிலை வேணும். ஸோ அதை பண்ண நாங்கள் தவறிட்டோம். எங்கள் வீரர்கள் தவறான ஷாட் ஆடி முக்கியமான நேரத்தில் விக்கெட்டை இழந்ததுனால அதற்கப்புறம் வந்த வீரர்கள் இந்த டார்கெட்டை அடிக்க முடியாமல் போச்சு. ஸோ எங்கள் அணியை சேர்ந்த வீரர்கள் பொறுப்போட இந்த மேட்சில் சரியான மனநிலையில் விளையாண்டுருந்தால் கண்டிப்பாக இந்த மேட்சை நாங்கள் ஜெயிச்சு சாதனை படைச்சிருக்கலாம். அந்த வாய்ப்பு தவறிடுச்சு. நான் ஐபிஎல்ல சிறந்த முறையில் பந்து வீசலை கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஆனால் தற்போது என்னுடைய பந்து வீச்சு சிறப்பாக இருக்குது. நான் சரியான முறையில் பந்து வீசிகிட்டு இருக்கேன். ஆனால் அதனால மட்டும் நாங்கள் ஜெயிக்க முடியாது. ஒரு அணியாக எங்கள் அணியை சேர்ந்த வீரர்கள் எல்லாரும் சிறப்பாக விளையாடணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். நாங்கள் ஒவ்வொரு போட்டியையும் ரசித்து விளையாண்டுட்டு இருக்கோம். கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எங்களை மாற்றிக்கிறோம். பேட்டிங் பந்து வீச்சில் நாங்கள் எங்களுடைய பெஸ்ட்டை ஒவ்வொரு போட்டிலையும் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த போட்டியில் பேட்டிங்கில் நாங்கள் சிறப்பாக விளையாடாமல் போனதும் இந்த தோல்விக்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ அடுத்த ரெண்டு போட்டியில் நாங்கள் வெற்றி பெற கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அனைத்தையும் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி Rashid Khan தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசியிருக்காரு. Rashid Khan சொல்கிற மாதிரி ஆப்கான் பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் பொறுப்போட விளையாண்டு இருந்தால் இந்த மேட்சை ஜெயிச்சிருக்கலாம். அதே போல் ஆப்கான் பவுலர்கள் கடைசி கட்டத்தில் கொஞ்சம் அதிக ரன்களை வாரி கொடுத்துட்டாங்க. ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ரன்குள்ளே இந்தியாவை இந்த மேட்ச்சில் சுருட்டி இருந்தாலே ஆப்கான் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து தோத்துட்டு இருந்த ஆப்கான் அணி இந்த வேர்ல்டு கப்பில் சூப்பர் எயிட்டுக்கு வந்தது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு எதிராக டஃப் கொடுத்ததும் பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ Rashid Khan சொல்கிற மாதிரி ஆப்கான் பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாண்டுருந்தால் இந்தியாவை வீழ்த்திருக்க முடியுமா? ஸோ இந்தியாவுடைய வெற்றியை பற்றியும் ஆப்கானுடைய தோல்வியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.